அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அதாவது நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு கருப்பு காண்டாமிருகம் ஒன்று நாம் தமிழர் கட்சியை நோக்கி ஓடி வருது. காண்டாமிருகம் சொல்ல கூட காண்டாமிருகத்து கெட்ட பேர், கருப்பு காட்டு பன்னி, காட்டு பன்னினா காட்டு பன்னி போக மாதிரி கருப்பு சாக்கடை பன்னி அப்படின்னு சொல்லுவோம், பன்றி கொடி அப்படின்னு சொல்லுவோமே, அவங்க கொடி தானே அது. கருப்பு பன்றி ஒன்று சாக்கடை பன்னி ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள் இடத்துல சீண்டிக்கிட்டே இருக்குது. கையமைய கையமையன்னு குத்துது. நான் வந்து இந்த சாக்கடை நாத்தத்துக்குள்ளே இருப்பேன்னு சொல்லுது. அந்த சாக்கடை பண்ணி ஒன்று அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் தான் போட்டு விடுவேன், சரியா?
அதாவது நண்பர்களே, இப்ப என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா,
பெரியார் திராவிடர் கழகமாப்பா? இது வேற, திராவிடர் பெரியார் கழகம்.
இன்னைக்கு சொல்ற எழுதிக்கோ, திராவிடர் பெரியார் கழகம் என்கிற ஒரு இயக்கத்தை டிசம்பர் இருபத்தி நாலு தந்தை பெரியாரின் நினைவு அன்னைக்கு மதுரையில் தொடங்கியிருக்கோம். எங்களோட வேலை தெரியுமா, மிக முக்கியமான வேலை தெரியுமா, உன்னை தமிழ்நாட்டை வந்து ஓட ஓட வெட்டணும். சீமான் அப்படிங்கிற உன்னையும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியும் தமிழ்நாட்டிலிருந்து துடைத்து எரியறதான் திராவிடர் பெரியார் கழகத்தோட வேலை. அதற்கான மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை நான் திரட்டிட்டு இருக்கேன். சவால் விட்டு சொல்றேன், உன்னையும் உன் கட்சியும் தமிழ்நாட்டில இருந்து துடைச்செறிவோம். எழுதி வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ என்ன ஆக போற, டெபாசிட் இழந்து அனாதையா நிக்க போறியா இல்லையான்னு பாரு. இதை நாங்க செஞ்சு முடிப்போம்.
அதற்மே நம்புகிறேன். நாடு முழுமைக்கும் கொடி அப்படி நினைக்காதீங்க. நடந்துக்கு கட்சியில் ஆட்கள் இல்லை, கூட்டம் இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தர் தான் இருக்காப்புல இயக்கத்தில். ஐம்பது பேர் அப்படி கூட அந்த கட்சியில் கூடுறதுக்கு ஆள் இல்லை. அஞ்சு பேர் ஆ இருக்காங்க அந்த கட்சி ஆஃபீஸை க்ளீன் பண்ணுற ஆளோட சேர்த்து. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம், நாடு முழுமைக்கும் வேட்பாளரை நிப்பாட்டுற ஒரு கட்சி, முதல்வர் வேட்பாளரை நிற்கிற நபர், அவரை அட்டாக் பண்ணி பேசிட்டோம்னா நான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்குது. ஒரு லெட்டர் பேட் இயக்கம், பெரியார் இயக்கமே லெட்டர் பேட் இயக்கம் தான். அதுக்கு துணையாக ஒரு இருபத்தஞ்சு லெட்டர் பேட் இயக்கம், அதில் இந்த சில்லற ஒரு லெட்டர் பேட் இயக்கம், இந்த கருப்பு சாக்கடை பண்ணி நமக்கு எதிராக அரசியல் பண்ணுதாமா. அதாவது குற்றவாளின்னு இவங்களே முடிவு பண்ணிடுறாங்களாம். ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுறது. அதாவது கோர்ட்டில் வழக்கு நடந்துட்டு இருக்கிறப்பவே இவங்க வந்து என்ன செய்யறது, ஜட்ஜ்மெண்ட் எழுதிடுறாங்க குற்றவாளி அப்படின்னு. இதே போல் திமுக இருக்கிற ஒருத்தர் எழுதுமா அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. பெரியார் இயக்கம் வந்து இது சீமான் அவர்களை வந்து இந்த தமிழ்நாட்டிலேருந்து விரட்டுறதுக்காக தான் வேலை செய்தாமா. அப்போ உங்கள் கொள்கை எங்கடா போச்சு, உங்கள் கொள்கை என்னடா, உங்கள் இயக்கத்துக்கான கொள்கை என்னடான்னு கேட்டால் இருந்தால் தானே, அப்படி இருந்தால் தானே பதில் சொல்கிறது. அப்படி ஒன்று இல்லை இல்லை, அப்படி ஒன்று இல்லை இல்லை. சொத்துக்காக தள்ளாத வயசில் ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல. கல்யாணம் பண்ணலைங்க, கல்யாணம் பண்ண மாதிரி பதிஞ்சிருக்கிறாங்க, ரிஜிஸ்டர்டு தாங்க, அது உறவுக்காலம் இல்லைங்க அப்படின்னு மண்டை வச்சு அண்டை கொடுக்குறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணும்போது ஒன்றும் அந்த அந்த லேடி வந்து ஒன்றும் சின்ன வயசு இல்லைங்க, பதினெட்டு வயசு பாப்பா இல்லைங்க, அவங்களும் விவரம் தெரிஞ்ச ஒரு முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சொத்துக்காக, சொத்தை பாதுகாக்கிறதுக்காக கல்யாணம் பண்ண அவர் எப்படா தலைவராக எடுத்துக்கிறீங்க?
எப்படி ஏற்றுக்கிறீங்க? எப்பட்றா எப்பட்றா அப்படின்னு எனக்கு எனக்கு புரியவே இல்லை. அந்த நேரத்தில் அவர் கூடவே இருந்தவங்க யார்? முத்தமிழறிஞர் இருந்தார், அண்ணாதுரை இருந்தாப்புல, நெடுஞ்செழியன் இருந்தாப்புல, இன்னும் பத்தொம்பது தலைவர்கள் இருந்தாங்க. பாதி பேரை தமிழ்நாட்டில் தெரிய அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆச்சு. அது அப்படி ஒருத்தன் இருந்தாங்கிற தெரியாத அளவுக்கு தான் மீடியா வச்சிருக்குது. அவ்வளவு இயக்க தலைவர்கள், அவ்வளவு பேச்சாளர்கள் அவர் பின்னாடி இருந்தால் நீங்கள் சொல்கிறீங்க இவ்வளவு பேருக்கு மேலே இல்லாத நம்பிக்கை, தன்னுடைய இயக்கத்தை அந்த ஃபவுண்டேஷனை தொடர்ந்து இவங்க நடத்துவாங்க, சொத்துக்கள்லாம் அதுக்கு மேலே இருக்கும் அப்படின்றது மாதிரி சொல்லாமல் ஒரு பொம்பளை மேலே நம்பிக்கை வச்சு எழுதி வச்சிருக்கிறாருன்னா, வாரிசு கொடுத்துருக்கிறாருன்னா, அப்போ உங்களாம் நம்பலன்னு அர்த்தம், இல்லை திருட்டு பேரடா அர்த்தம். இந்த திருடர்களை ஒழிக்க வந்த கட்சி தான்டா நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை தமிழ்நாட்டிலேருந்து விரட்டுன்னு சொல்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய திருடனா இருப்ப? திருடனுக்கு முட்டு கொடுக்குற நீ எவ்வளோ பெரிய திருடனா இருப்ப? கருப்பு காட்டு பண்ணி, கருப்பு காட்டு பண்ணி கிடையாது, கருப்பு சாக்கடை பண்ணி, சாக்கடையில் அப்படியே ஊறி சாக்கடை நாத்தத்திலே வாழ்கிற நீங்கள் தானடா. உங்கள் கொடியே தானடா. கொடியில் கூட ஒரு நல்ல மிருகத்தை வச்சுக்க முடியல உங்களால். நீ நீங்களாம் புலிக்கொடி வச்சிருக்கிற சீமானை பார்த்துட்டு எதிர்க்கிறீங்க. சரி பார்ப்போம், நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் நீங்கள் அழிச்சு விடுவீங்க. எப்படி உங்கள் கட்சி அலுவலகத்தில் இருக்கிற அஞ்சு பேர் சேர்ந்து அழிச்சு விடுவீங்க, அப்படி தானே? டேய், நாம் தமிழர் கட்சியில் ஒரு தெருமுனை கூட்டம் கூட்டம் ஒரு தெருமுனை ஒரு தெருமுனை கூட்டம். இந்த கூட்டத்தில் முக்கிய பேச்சாளர்கள் யாரும், கொள்கை பரப்புச்சாளர்கள் யாரும் வரல, அண்ணன் சீமான் அவர்கள் வரல, இப்படி யாருமே வரல. அந்த தொகுதியில் அந்த கிளை பகுதி நிர்வாகிகள் மட்டும் கூட்டம் போடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஃபோட்டோ போட்டு கொடியை நட்டி கூட்டம் போடுறான்னு வச்சுக்கிடுமே. நீங்கள் முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் வச்சுருக்கடா, திருமுருகன் காந்தி உட்பட அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்கிறக்கா சென்னையில் கூட்டம் போட்டீங்களா? ஐநூறு கேமரா வச்சுக்கிட்டு இருக்கிறது முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் தான். பத்து நாளாக திரட்டுனீங்களா கூட்டத்தை? இன்டர்நெட் முழுக்க போட்டு பத்து நாளாக திரட்டினீங்களே. அந்த கூட்டத்தை விட அதிக கூட்டம் கூடுமுடாங்க. கடைக்கோடி கிராமத்தில் எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் வெறும் வாட்ஸ்அப்பில் போட்ட செய்தியை வச்சு அவ்வளோ கூட்டம் கூடுமுடா. இந்த கட்சியை உன் கட்சியை அழிச்சிடும், உன் இயக்கம் அழிச்சிடும். ஏட்டா முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து கூட, முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து கூட முப்பது பேரோட வரலடா. நீங்கள் நீ நீங்கள்லாம் வந்து ஒரு கட்சி மயிருன்னு நாம் தமிழர் கட்சிக்கு சவாலாக விடுறீங்க, அப்படி தானே? நீங்களாம் ஒரு இயக்கம் உண்டு. மொத்தமாக மொத்தமாக ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுங்கடா. பெரியார் பேரை சொல்லி, பெரியார் இயக்கத்தை பேரை சொல்லி தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் பேர் வேண்டாம், ரொம்ப உங்களுக்கு அதிக ஓவராக இப்போ டெஸ்ட் வச்ச மாதிரி இருக்குது. ஒரு ஐயாயிரம் பேர் கூடுங்கடா. சென்னையில் சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டுங்கடா. திமுகவோட கோட்டை தானே உங்கள் கோட்டை. இத்தனை வருஷமாக பெரியார் இயக்கம், பெரியார் லொட்டு லொசுக்கு தலைமை அலுவலகம் அங்கே தானே வச்சிருக்கீங்க. இத்தனை வருஷமாக உங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க அதே சென்னை மக்கள். அதே சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு ஐயாயிரம் பேர் கூட்டிருக்கடா பெரியாருடைய கொள்கையை விளக்க கூட்டம். திமுக கார யாரும் வரக்கூடாது, திமுக கொடி கட்டக்கூடாது, திமுக அமைச்சர் பெருமக்கள் யாரும் வரக்கூடாது, சரிங்களா? இவங்க யாருமே கூடாது. வராமல் திமுக அந்த ஆளே வராமல் ஒரு கூடிருங்கடா, பார்த்துருவோம். உங்கள் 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 ஸ்ட்ரென்த்தை காமிங்க பார்ப்போம். இவ்வளோ வருஷம் அரசியல் பெரிய இயக்க பிடிங்கிகள் தானே நீங்கள், ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிங்க பார்ப்போம். இருக்கிறீங்களா முதல்ல? மணியமுதன் இதெல்லாம் கேட்டு அழுதுறப்படாது. ஐயாயிரம் பேரா என்னடா கருப்பு, என்னடா டபுள் டிஜிட்டில் நம்பரை தாண்டி நீங்கள் எங்கே ஃபோர் டிஜிட் ஃபைவ் டிஜிட்லாம் போகிறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அப்படியே அழுது அழு அழுதுறாதீங்க.
மொத்தமாக எண்ணி பாரு, இயக்கத்தில் எத்தனை பேர் இருப்பானா? ஐம்பது பேர் இருப்பானா உன் இயக்கத்தில் மொத்தமாக? அவ்வளோதான்டா உன் கட்சி, உன் இயக்கமே. நாம் தமிழர் கட்சியில் கடைக்கோடி ஒரு கிராமத்தில் ஒரு தெருமுனை கூட்டம் போட்டு வாட்ஸ்அப்பில் ஒன் ஹவருக்கு முன்னாடி அனுப்பின செய்தி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி அனுப்பின வாட்ஸ்அப்பில், அதை பார்த்து வர்ற கூட்டத்தோட உன் ஊரில் வர கூட்டம் கம்மி தான்டா. மொத்தம் ஊரை கூட்டி தமிழ்நாட்டை முழு கூப்பிட்டாலும் உன் இயக்கத்துக்கு கூட்டம் கம்மி தான்டா. வெண்ணைகளா நீங்கள்லாம் ஒரு ஆள் மயிருன்னு உங்களுக்கெல்லாம் ஃபண்டிங் பண்ணுறாங்க பாரு. ஃபண்டிங் சோறு நாடு முழுமைக்கும் சோறு விளம்பரம் அடிச்சிருக்கீங்க. அதையே எடுத்து ஒரு கிளி கிளிமா கிளிமா வீடியோக்கள் மட்டும் போட்டு சம்பாதிக்கிற சன் குரூப் வந்து சோசியல் மீடியாவில் போட்டு உங்களை உங்களை ஒரு ஆள் மயிருன்னு காட்டுறாங்க. சரி பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒழிச்சிருக்கீங்கன்னு சொல்லி. சரி ஒழிக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கடந்த முறை வாங்கின வாக்கு சதவீதத்தோட அதிகமாக வாங்கிட்டார். கருப்பு காட்டு பண்ணி, கருப்பு சாக்கடை பண்ணி தற்கொலை பண்ணிக்கிடுவே நீ. அது கூட வேண்டாம், உனக்கு பெரிய தண்டனை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து தீர்வு இல்லை. நீ என்ன சொல்கிறது, மீசை எடுத்துட்டு சரியா, உன் பேர் என்ன, மணி அமுதனா, நல்ல பேர் தமிழ் இருக்குது, அந்த பேரை மாற்றிரு, வேறு ஏதாவது கொல்ட்டியில் ஒரு பேர் வச்சுவிடு, வச்சு விட்டு உன் இயக்கத்தை கலைச்சிரு. பண்ணிடுவியா? இப்படி பண்ணிடுவியா? பெரிய தண்டனையாக இருக்கும். சரி அது கூட வேண்டாம். பொது மன்னிப்பு, சீமான் ஒரு ஆளுதாமியா, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு பொது மன்னிப்பு. நீ சொல்கிற பெரியார் அந்த அந்த சிலை முன்னாடியே உட்காந்து மன்னிப்பு கேட்டுறியா, அவ்வளோ போதும். சரியா, ஒன் டு ஒன் சவால் வர்றியா? நாங்கள் ரெடி. கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட அதிக வாக்குகள் வாங்க நாங்கள் ரெடி. போட்டிக்கு நாங்கள் ரெடி. தமிழ்நாடு முழுக்க இருக்க பெரியார் உணர்வாளர்கள் புடுங்கிகள்லாம் சேர்ந்து புடுங்குங்க பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ புடுங்குறீங்க, நாங்கள் உங்களெல்லாம் சட்டை பண்ணாமலே எவ்வளோ ஓட்டுகள் வாங்குறோம்னு பாரு. போட்டிக்கு நாங்கள் ரெடி. ஆம்பளை இருந்தால் வாடா. ஏன்னா ஊர் முழுக்க போஸ்ட் அடிகளும் திறமை இருக்கு இல்லையா? ஓப்பன் ஜெல் ஆம்பளை இப்படி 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 கேட்டாலும் ஒருத்தன் u2brutus ஒருத்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்டுக்கு அவனுக்கும் உனக்கு சேர்த்துடான். ஆம்பளையாக இருந்தால் அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு, ஆம்பளையாக இருந்தால் பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள் ஒன்று கூடி நாம் தமிழர் கட்சி கடந்த முறை வாங்கின வாக்குகளை விட அதிக ஓட்டு வாங்கிருச்சுன்னா அதே பெரியார் இயக்க தொண்டர்கள் தோழர்கள் எங்கள் இயக்கத்தை கலைச்சிடுறோங்கிற சவால் விடுங்கடா பார்ப்போம். நாங்கள் ரெடி சேலஞ்சுக்கு. ஆண்மை இருந்தால், ஆம்பளையாக இருந்தால் வாங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.